இன்று ஏப்ரல் மாதம் 14ஆம் திகதி 2024 ஞாயிற்றுக்கிழமை. இனிய Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் 1, ஷவ்வால் 4. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தோல்வி. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பரிசு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு லாபம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு துன்பம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சிக்கல். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. சந்திராஷ்டமம் சுவாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது.